ஓம் நமோ நாராயணாய. இந்திய ஆன்மீக பாரம்பரியத்தில் மிக உயர்ந்த புண்ணிய காலங்களுள் ஒன்றாக கருதப்படுவது விஷ்ணுபதி புண்ணிய காலம். வெள்ளிக்கிழமை பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த நாளில் வரும் விஷ்ணுபதி இந்த முறை ஏகாதசியும் சேர்ந்து வரும் அரியதும் சிறப்புமிக்கதுமான நாள். இது ஒரு சாதாரண நாளல்ல. பிறவி கர்மாக்களை நீக்கவும், வாழ்க்கை தடைகளை அகற்றவும், தெய்வ அருளை நேரடியாக பெறவும் அமைந்துள்ள மிக சிறப்பு வாய்ந்த காலமாகும். முதலில் விஷ்ணுபதி என்றால் என்ன? சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயரும் நாளே பதி என அழைக்கப்படுகிறது. அதில் குறிப்பாக சூரியன் மேஷ ராசியில் நுழையும் தருணம் விஷ்ணுபதி என்று கூறப்படுகிறது. சூரியன் விஷ்ணுவின் கண் என்று சாஸ்திரங்கள் விளக்குகின்றன. அதனால் இந்த ராசி மாற்ற கணத்தில் செய்யப்படும் தானம், வழிபாடு, விரதம், தர்ப்பணம் பல மடங்கு புண்ணிய பலனை அளிக்கும். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் செய்யப்படும் சிறிய நற்காரியம் கூட பெரிய ஆன்மீக பலனை அளிக்கும் என்று புராணங்களும் ஜோதிட நூல்களும் உறுதியாக கூறுகின்றன. இந்த நாளில் வழிபட வேண்டிய தெய்வங்கள் யார்? முக்கியமாக மகாவிஷ்ணு, அவரது அவதாரங்களான பெருமாள், ராமர், கிருஷ்ணர், நரசிம்மர் மற்றும் சூரிய பகவான். வழிபட வேண்டிய சிறந்த நேரம் அதிகாலை ஒன்று முப்பது முதல் காலை பத்து முப்பது மணி வரை. காலை நேரத்தில் பெண்கள் எண்ணெய் வைத்து குளித்து, ஆண்கள் முடிந்தால் தயிர் தேய்த்து குளித்து, சுத்தமான ஆடைகள் அணிந்து பெருமாள் கோயிலுக்குச் செல்ல வேண்டும். கோயிலில் கொடிமரத்துடன் சேர்த்து இருபத்தி ஏழு முறை சுற்றி வர வேண்டும். சுற்றி வரும்போது வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் மனதிற்குள் ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை ஜபித்துக் கொண்டே சுற்றி வாருங்கள். சுற்றி வந்த பிறகு கோயிலிலுள்ள அனைத்து தெய்வங்களையும் வணங்கி மூலவரை தரிசனம் செய்து கோயிலின் ஒரு இடத்தில் அமைதியாக ஐந்து நிமிடம் தியானத்தில் அமருங்கள். கோயிலுக்குச் செல்ல முடியாதவர்கள் வீட்டிலுள்ள பூஜை அறையில் பெருமாள் புகைப்படம் அல்லது விஷ்ணு மகாலட்சுமி புகைப்படத்தை வைத்து அமைதியான தியானத்தில் அமர்ந்து விஷ்ணு நாமங்களை ஜபிக்கலாம். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிப்பது மனம், உடல், வாழ்க்கை மூன்றையும் சுத்தமாக்கும்.
இந்த விஷ்ணுபதி நாளில் மிக முக்கியமான ஒன்று தானம். அன்னதானம், நீர்தானம், உடைதானம், பசுவுக்கு தீவனம், ஏழைகளுக்கு உதவி, எதுவாக இருந்தாலும் மனமாற செய்யப்படும் தானம் நேரடியாக விஷ்ணுவை அடையும். இதன் பலன்கள் என்ன? குடும்பத்தில் அமைதி, தீராத கடன்களிலிருந்து விடுபடுதல், பணத் தடைகள் நீக்கம், தொழில் வளர்ச்சி, நோய் நிவாரணம், முன்னோர் ஆசீர்வாதம், அடுத்த பிறவியில் நல்ல நிலை என்று பல பரிமாணங்களில் பலன் கிடைக்கும். ஒரு முக்கியமான ஆன்மீக உண்மை என்னவென்றால், இந்த நாளில் பகை, கோபம், பொறாமை இவற்றை மனதில் வைத்துக்கொண்டு வழிபட்டால் பலன் முழுமையாக கிடைக்காது. அதனால் மன்னிப்பு, அன்பு, பணிவு இந்த மூன்றையும் மனதில் கொண்டு வழிபடுவதே விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் உண்மையான ரகசியம். இந்த விஷ்ணுபதி உங்கள் வாழ்க்கையில் உள்ள இருளை அகற்றி தர்மத்தின் பாதையில் ஒளியை ஏற்றும் ஒரு தெய்வீக வாய்ப்பாக அமைய மகாவிஷ்ணுவை மனமாற வேண்டுகிறேன். இந்த நாளின் மகிமையை பற்றி பலரும் சொல்வதில்லை. இதுபோன்ற உண்மையான ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய. நல்லதே நடக்கும்.